GVisionMedia நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல அஹோபிலம் யாத்திரை, கிட்டத்தட்ட பத்து நரசிம்மர் கோயில்கள் ரெண்டே நாளில் யாத்திரை எப்படி போயிட்டு வர்றது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஃபுல் வீடியோ. கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு எட்டு கிலோமீட்டர் வரைக்கும் நடைப்பயணம் போய் நரசிம்மரை பார்க்க வேண்டியது இருக்கும். அதே போல் ஒரு இருபது கிலோமீட்டர் ஜீப்பில் மலையேற்றம் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ இந்த ட்ரெக்கிங் அனுபவங்கள், இந்த நடைப்பயணம், இது எல்லாமே எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். அதே போல் எங்கே தங்கலாம், எங்கே சாப்பிடலாம், எப்படி திட்டமிடுவது, அதையும் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். அஹோபிலம் பெருமாளுக்கான நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் அகோபிலமும் ஒன்று. ஆந்திரா மாநிலத்தில் அஹோபிலம் அமைந்துள்ளது. இந்த இடத்தோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நரசிம்மர் அவதாரம் எடுத்து ஹிரண்ய கசிப்பு வதம் பண்ண இடம்தான் இந்த அஹோபிலம். நீங்கள் இப்போ பார்க்குறது தான் அந்த உக்ர ஸ்தம்பம் அப்படிங்கிற இடம். இங்கே தான் வந்து ஹிரண்ய கசிப்பு வந்து வதம் செய்யப்படுறாரு. பிரகலாதருக்கும் நரசிம்மர் பகவான் வந்து இங்கே அருள் புரிகிறார். இந்த இடம்தான் அஹோபிலம். இந்த இடம் வந்து இப்போ வந்து அடர்ந்த வனப்பகுதியாக இருந்தால் கூட பக்தர்கள் வந்து வந்து போகிறதுக்கான பல வசதிகளை இங்கே பண்ணியிருக்காங்க. முக்கியமாக தங்குறதுக்கான வசதிகள் இருக்குது. அஹோபிலம் மடம் வந்து சில இடங்களில் வந்து நல்ல ரோடு போட்டிருக்காங்க. நிறைய கோயிலுக்கு ஈஸியாக போயிட்டு வர முடியும். ஆனால் சில இடங்களுக்கு வந்து இன்னும் அடர்ந்த வனப்பகுதியாக இருக்கிற இடங்கள்ல நடந்தோ இல்லை ஜீப் ட்ரெக்கிங் மூலமோ தான் போக முடியும். சென்னையிலிருந்து அகோபிலத்துக்கு எப்படி இரண்டு நாள் யாத்திரையாக போயிட்டு வர்றது அப்படிங்கிற திட்டத்தை மொதல் பார்த்துடலாம்.
சென்னையிலிருந்து அஹோபிலம் யாத்திரை போகிறது பெஸ்ட்டு வந்து நம்மளோட ப்ரைவேட் பஸ்ஸோ இல்லை வேனோ இல்லை காரோ அதில் போகிறது தான். முதல் நாள் சாயந்தரம் ஒரு எட்டு மணிக்கா நீங்கள் கிளம்புனீங்க அப்படின்னா அடுத்த நாள் காலையில் ஒரு நாலு மணிக்கு போய் சேர்ற மாதிரி இருக்கும். அன்னைக்கு இருந்தே லோக்கலில் இருக்கிற ஒரு ரெண்டு மூணு கோயில் பார்க்கலாம். அப்புறம் ஜீப் ட்ரெக்கிங் மூலமாக இன்னொரு ரெண்டு கோயில் பார்க்கலாம். முதல் நாளோட யாத்திரையை அதோட முடிச்சுக்கணும். அடுத்த நாள் அதிகாலையில் எழுந்திருச்சு அங்கேருந்து நம்ம வந்து நடைப்பயணமாக மலை மேலில் இருக்கிற அகோபிலத்தில் இருக்கிற கோயில்களை பார்க்கலாம். ஸோ கீழ் அகோபிலம், மேல் அகோபிலம், இது ஒரு நாள், இது ஒரு நாள் கவர் பண்ணுறோம். ரெண்டாவது நாள் ஈவினிங் கிளம்பி நேராக அடுத்த நாள் காலையில் நாலு மணிக்கு சென்னை வந்துடலாம். ஸோ சென்னையிலேருந்து கிளம்பி முதல் நாள் காலையில் நாலு மணிக்கு நம்ம அகோபிலம் ரீச் ஆகிறோம். தங்குறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது. எல்லா இடங்களுமே நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு நாங்கள் தங்கி இருந்த இந்த இடத்துல பாருங்கள், எல்லா வசதிகளும் நல்லா டீசெண்டாக க்ளீனாக இருக்குது.
கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு ரூபா வரைக்கும் ஒரு ரூமுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. ரெண்டு பெட் இருக்கும். ஸோ ட்வின் பெட் ரூம் வந்து ஆயிரத்தி இரநூறுபா. எங்கெங்கே சத்திரங்கள் இருக்குது, எங்கெங்கே ரூம்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது, என்ன கான்டாக்ட் information, அது எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கு. நீங்கள் அதை வந்து ரீச் அவுட் பண்ணிக்கலாம். இது வந்து ஆஸ் ஆஃப் இப்போது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரூமில் ஒரு ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம். ரெஸ்ட் எடுத்துட்டு ஒரு ஏழு மணி எல்லா வாக்கில் குளிச்சுட்டு எட்டு மணிக்கு ரெடி ஆகிட்டோம் அப்படின்னா கீழ் அஹோபிலம் கோயில்களில் என்னென்னலாம் பார்க்கலாம் அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்துடலாம். பாவன நரசிம்மர், பார்கவ நரசிம்மர், இந்த ரெண்டுமே வந்து ஜீப் வழியாக தான் போக முடியும். ஸோ நம்மளுடைய ப்ரைவேட் வண்டி எதுவுமே போகாது. ஜீப்பில் வந்து நம்ம அங்கே போகணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா Chakaravata நரசிம்மர், Yogananda நரசிம்மர், அப்புறம் அஹோபிலம் மடத்திற்குரிய லக்ஷ்மி, இந்த மூணு கோயில்களுக்கும் நம்மளுடைய சொந்தமான வெஹிக்கிள்லேயே போயிடலாம். மொத்தம் அஞ்சு கோயில் முதல் நாளில் கீழ் அகோபிலத்தில் கவர் பண்ணுறோம். இப்போ முதல் நாள் யாத்திரை முதல்ல ஜீப்பில் வந்து போகக்கூடிய கோயில்களுக்கு நம்ம இப்போ கிளம்பலாம். ஒரு ஜீப்பில் வந்து ஆறு பேருக்கு மேலே ஏற்ற மாட்டாங்க. ஒரு ஜீப்பில் ஒரு ஆளுக்கு முந்நூறுரூவா வரைக்கும் சார்ஜ் பண்ணுவாங்க. போகிற வழியில் ஒரு டோல்கேட் வரும். அந்த டோல்கேட்டுக்கு வந்து எண்ணூறுரூவா பெர் ஜீப்புக்கு கட்ட வேண்டியது வரும். இதுதான் அந்த டோல்கேட்டு. இந்த ரோடு பார்த்தீங்க அப்படின்னா மொதல் நல்ல ரோடு இருக்கும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக எல்லாமே ரோடே இருக்காது. வெறும் மணல்னால பாதை மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க. வெறும் கல் மண் அப்படி தான் இருக்கும். மரம் செடி இது மாதிரி தான் கிடக்கும். மழை பெஞ்ச டைமில் இப்போ நாங்கள் வந்து ஜூலையில் போனதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பார்த்தா தெரியும், ஒரே வந்து தண்ணி சேறு சகதியுமாக இருக்கும். ரொம்ப ரிஸ்கான பாதையாக இருக்கும். உடல் நலம் சரியில்லாதவர்களுக்கு வந்து ரொம்ப கடினமாக இருக்கும். உதாரணத்துக்கு முதுகு வலி இருக்குது, மூட்டு வலி இருக்குது, எனக்கு டிஸ்க் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, கழுத்து வலி இருக்குது, இந்த மாதிரியான ப்ராப்ளங்கள் இருக்கு. ரொம்ப தளர்ந்து இருக்கிறவங்க, சரியாக ரொம்ப நேரம் உட்கார முடியாது, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இந்த பாதை இருக்கும். ஸோ இந்த மலைப்பகுதியில் வந்து ஜீப் மட்டும்தான் போக முடியும். அதுவும் அந்த அவங்களுடைய ஜீப் தான் போக முடியும். நம்மளுடைய ப்ரைவேட் வண்டி எதுவுமே போக முடியாது. ரெண்டு கோயில்கள் பார்க்கணும். முதல் பார்க்க போகிற கோயில் வந்து பாவன நரசிம்மர், அப்புறம் ரெண்டாவது பார்க்கக்கூடிய கோயில் வந்து பார்கவ நரசிம்மர். கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் இதே மாதிரி பாதையில் தான் போக வேண்டியது இருக்கும். ரோடு வந்து ரொம்ப சரியில்லாமல் இருக்கிறதுனால ரொம்ப தூக்கி தூக்கி போடும். சீட்லேயே உட்காந்து போகிற மாதிரி இருக்காது.
ஜீப்பில் மட்டும் எப்படி பயணம் இருந்தது, வேறு என்னெல்லாம் சேலஞ்சஸ் இருந்ததுன்னு இன்னொரு வீடியோ தனியாக போடுறோம். சில நேரங்களில் டிராஃபிக் ஜாம் கூட ஆகும். அந்த புதுசாக போட போகிற அந்த வீடியோவில் கூட நீங்கள் அதை பார்க்கலாம். அந்த வீடியோவில் டிராஃபிக் ஜாம், அந்த வண்டியை வந்து எப்படி வந்து அவங்க வந்து டிராஃபிக் ஜாம்லேருந்து மீட்கிறாங்க, அதெல்லாம் கூட அந்த வீடியோ தனியாக போடுறோம். நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கிடலாம். இப்போ நம்ம வந்து பாவன நரசிம்மர் கோயிலுக்கு வந்தாச்சு. ஸோ இதுதான் வந்து பாவன நரசிம்மர் கோயில். ஒரு ஒரு கோயிலுக்குரிய சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படின்னு இன்னொரு வீடியோ தனியாக போடுறோம். அந்த வீடியோ போட்டதுக்கப்புறம் லிங்க்கில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க்கெல்லாம் கொடுக்குறோம். இப்போ நம்ம பாவன நரசிம்மர் கோயிலுக்கு வந்தாச்சு. பாவன நரசிம்மர் கோயிலில் வந்து தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேருந்து திரும்பவும் ஜீப்பில் வந்து திரும்பி நம்ம வந்து பார்கவ நரசிம்மருக்கு இதே பாதையில் தான் திரும்பி போக வேண்டியது இருக்கும். ஸோ பாவன நரசிம்மர் தரிசனம் முடிஞ்சது. இப்போ முதல் கோயில் பார்த்தாச்சு. இது நவநரசிம்மர்களில் ஒரு கோயில், அகோபிலத்தில் பார்க்க வேண்டிய கோயில். இங்கே நரசிம்மர் கோயிலில் இருக்கக்கூடிய கொடிமர தூண்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கல்லுலேயே வச்சுருக்காங்க. நம்ம தமிழகத்தில் இருக்கிற கோயில்கள் மாதிரி இருக்காது, கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். ரொம்ப சின்ன கோயில் தான் பாவன நரசிம்மர். அதை முடிச்சுட்டு திருப்பி ஜீப்பில் வந்து பார்கவ நரசிம்மர் கோயிலுக்கு வந்தாச்சு. பார்கவ நரசிம்மர் கோயிலில் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா அக்ஷய தீர்த்தம். ஒரு தீர்த்தம் ஒன்று, குளம் ஒன்று இருக்குது. அதில் வந்து ஒரு தாமரை தடாகம், நிறைய தாமரை பூக்கள் எல்லாமே பூத்திருக்கும். ஸோ அந்த தீர்த்தத்தில் போயிட்டு நீங்கள் வந்து உங்களை வந்து பவித்திரம் பண்ணிக்கலாம். அந்த தீர்த்தத்தில் இருந்து கொஞ்சம் தூரம் படியில் போக வேண்டியது இருக்கும் பார்கவ நரசிம்மர் கோயிலுக்கு போகிறதுக்கு. கிட்டத்தட்ட ஒரு நூறு படி இருக்குன்னு வச்சுக்கலாம். அந்த படியில் ஏறி போனோம் அப்படின்னா பார்கவ நரசிம்மர் கோயிலுக்கு நம்ம வந்துடலாம். இதுதான் பார்கவ நரசிம்மர் கோயில். இது ரெண்டாவது நவநரசிம்மர் கோயில்களில் கீழ அகோபிலம்ல பார்க்க வேண்டிய கோயில்களில் ஒன்று. பார்கவ நரசிம்மர் கோயிலேருந்து ரிட்டர்ன் வந்து ஜீப் நீங்கள் கிளம்புன இடத்துல கொண்டு வந்து விட்டுருவாங்க. நம்ம அடுத்து பார்க்க போக வேண்டிய மூன்று இடங்களுக்கு நம்ம சொந்தமாக வச்சுருக்கிற வாகனத்திலேயே நம்ம போய்க்கலாம். இந்த ரெண்டு கோயிலை பார்த்துட்டு நீங்கள் ஜீப்பில் இருந்து இறங்கின உடனேயே உங்கள் லஞ்சை நீங்கள் முடிச்சிடணும். நம்ம அடுத்து பார்க்க போக வேண்டிய மூன்று இடங்களுக்கு நம்ம சொந்தமாக வச்சுருக்கிற வாகனத்திலேயே நம்ம போய்க்கலாம். என்னென்ன பார்க்குறோம்னா Chakaravata நரசிம்மர், Yogananda நரசிம்மர், அகோபில மடம். அகோபிலம் மடம் வந்து நவநரசிம்மரில் வராது. ஸோ இப்போ வந்து Chakaravata நரசிம்மர் கோயிலுக்கு வந்துட்டோம். இந்த கோயில் என்ன முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னா, நரசிம்மன் பகவான் வந்து இங்கே வந்து சிரித்த கோலத்தில் இருப்பார். எப்பவுமே நரசிம்மர் பகவான் அப்படின்னா உக்ரமாக தான் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இந்த கோயிலில் பார்த்தோம் அப்படின்னா முகம் வந்து நல்ல சிரிப்பாக புன்னகையோடு இருக்கும். அதுதான் இந்த Chakaravata நரசிம்மர் கோயில். ஸோ அந்த கோயிலுக்கு நம்மளுடைய சொந்த வாகனத்திலேயே போயிடலாம். அதுக்கு பக்கத்திலேயே வந்து Yogananda நரசிம்மர் கோயில் இருக்குது. ஸோ அந்த கோயிலுக்கும் நம்ம வந்து போயிடலாம். Yogananda நரசிம்மர் கோயிலில் யோக நிலையில் நரசிம்மர் இருப்பார். இங்கே வந்து நவகிரகங்கள் வச்சு ஒரு நரசிம்மரை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. ஒரு ஒரு நவகிரகத்துக்கு முன்னாடியுமே வந்து ஒரு ஒரு நரசிம்மரை வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. அந்த கோயிலும் இது பக்கத்திலேயே இருக்குது. ஸோ இந்த ரெண்டு இடங்களையுமே வந்து Yogananda நரசிம்மர் கோயிலில் நம்ம பார்த்துடலாம். இது வந்து இப்போது நவ நரசிம்மர் கோயிலில் ஒன்று. கிட்டத்தட்ட இப்போ நம்ம நாலாவது கோயிலும் பார்த்தாச்சு. இந்த கோயில்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு நீங்கள் திருப்பி அஹோபிலம் மடம் கிட்ட வர்றதுக்கு உங்களுக்கு இப்போ வந்து ஆறரை மணி ஆகிடும் ஈவினிங். இப்போ வந்து இங்கே வந்து தர்ஷனுக்காக நீங்கள் போயிட்டு லக்ஷ்மி நரசிம்மர் கோயில், இந்த அஹோபிலம் மடம் கட்டின கோயில் அது, அங்கே போய் நீங்கள் வந்து தர்ஷனம் எடுத்துக்கலாம். இந்த கோயில் வந்து நார்மல் நம்ம பெருமாள் கோயிலில் என்ன டைமிங்கில் ஆப்ரேட் பண்ணுறாங்களோ அந்த டைமிங்கில் ஆப்ரேட் பண்ணுவாங்க. அதனால் உங்களுக்கு வந்து ஆறு மணிக்கு அப்புறம் போனால் கூட உங்களுக்கு நல்ல தரிசனம் கிடைக்கும். இதோட உங்களுடைய முதல் நாள் யாத்திரை வந்து முடியுது. நீங்கள் டின்னர் எடுத்துட்டு ரூமில் ரெஸ்ட் பண்ணிடலாம். இதுக்கு அடுத்து இரண்டாவது நாளுக்கு என்ன பிளான், எப்போங்க கோயிலுக்கு போக போகிறோம் அப்படிங்கிறத அடுத்து பார்க்கலாம்.
ரெண்டாவது நாள் யாத்திரையில் நடந்து போக வேண்டிய கோயில்கள் தான் எல்லாமே. அது எல்லாமே மேல் அகோபிலத்தில் இருக்குது. ஸோ மேல் அகோபிலம் கோயில்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னா ஜ்வாலா நரசிம்மர் கோயில், மாலோல நரசிம்மர் கோயில், பிரகலாதர் பாடசாலை, வராக நரசிம்மர் கோயில், அகோபில நரசிம்மர், அப்புறம் காரிஞ்ச நரசிம்மர். இது எல்லாமே மேல் அகோபிலம் கோயில்கள். முதல்ல நேராக வந்து நம்ம வந்து பார்க்கிங் இருக்குது. அங்கே நம்ம காரிஞ்ச நரசிம்மர் கிட்ட ஒரு பார்க்கிங் இருக்குது. அந்த பார்க்கிங்கில் இருந்து அகோபில நரசிம்மர் கோயில் வரைக்கும் பஸ்ஸுலேயோ இல்லை நம்ம வந்திருக்கிற வாகனத்துலேயோ போகலாம். ஃப்ரீ பஸ் சர்வீஸும் இருக்குது, அதையும் யூஸ் பண்ணி அங்கே வரைக்கும் போயிடலாம். அகோபில நரசிம்மர் கோயிலேருந்து முதல்ல ஜ்வாலா நரசிம்மருக்கு நேராக போகிறது நல்லது. அப்படி பிளான் பண்ணோம் அப்படின்னா அதை பார்த்துட்டு கீழே இறங்கும்போது மீதி எல்லாத்தையும் பார்த்துட்டே வந்துடலாம். ஜ்வாலா நரசிம்மருக்கு மேலே உக்ரஸ்தம்பம் இருக்குது. உக்ரஸ்தம்பம் போக முடிஞ்சால் வெதர் சப்போர்ட் பண்ணால் பார்க்கலாம். அங்கேருந்து நீங்கள் அடுத்து நேராக மாலோல நரசிம்மருக்கு பிளான் பண்ணலாம். அங்கேருந்து பக்கத்துலேயே பிரகலாதர் பாடசாலை இருக்கும், அதை பிளான் பண்ணலாம். அது எல்லாத்துலேயும் தர்ஷன் எல்லாம் முடிச்சுட்டு கீழே இறங்க ஆரம்பிச்சிடலாம். அது வரைக்கும் மேலே ஏறிட்டே இருப்போம், அதுக்கப்புறம் கீழே இறங்க ஆரம்பிச்சிருவோம். பிரகலாத பாடசாலையிலேருந்து நேராக வராக நரசிம்மர் கீழே இறங்கிடுவோம். அப்புறம் அங்கேருந்து திருப்பி அகோபில நரசிம்மர் கீழே இறங்கிடுவோம். சிம்பிளாக சொல்லணுன்னா தூரமாக இருக்கிற கோயிலுக்கு மொதல் போயிடுறோம். சீக்கிரமாக காலையிலே கிளம்பி நம்ம வந்து நடக்க ஆரம்பிச்சிடுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நேராக அகோபில நரசிம்மர் கோயில் வரைக்கும் நம்ம போயிடுறோம்.
Jwala நரசிம்மர், Ugra Sthambam, மாலோல நரசிம்மர், பிரகலாதர் பாடசாலை, அங்கேருந்து வராக நரசிம்மர், அதுக்கப்புறம் திருப்பி அகோபில நரசிம்மர், அப்புறம் திருப்பி வாகனத்தில் நேராக திருப்பி காரிஞ்ச நரசிம்மருக்கு வந்துடுறது. இப்படி பிளான் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டி வந்து காரிஞ்ச நரசிம்மர் கோயில்லையும் இருக்குது, அகோபில நரசிம்மர் கோயில்லையும் இருக்குது. இந்த டிஸ்டன்ஸை மட்டும் நம்ம நம்மளோட சொந்த வாகனத்தில் கவர் பண்ணலாம். இல்லைன்னா ஃப்ரீ பஸ் சர்வீஸும் இருக்குது. அந்த பஸ் சர்வீஸையும் சொல்கிறோம், அதையும் நம்ம ஃபாலோ பண்ணி அதில் கூட நம்ம வந்து பிளான் பண்ணிக்கலாம். டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் வந்து அகோபில நரசிம்மர் கோயில் அடிவாரத்தில் இருக்குது. இதுதான் அந்த ஃப்ரீ பஸ் சர்வீஸ் அகோபிலம் இதிலிருந்தே நடத்துகிறாங்க. கார் பார்க்கிங்கில் இருந்து அகோபிலம் ஜுவால விமானம்னு போட்டிருக்கோம். அதை யூஸ் பண்ணி நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம நடக்க ஆரம்பிக்கிறோம். பார்க்கிங்கில் இருந்து கேட் வழியாக நடக்கிறோம். எல்லாமே அடர்ந்த வனப்பகுதி தான். சில இடங்களில் வந்து நம்ம வந்து பாறைகள் நிறைந்த இடமாக இருக்கும். அந்த பாறைகள் இருந்த இடத்துல வந்து நிறைய பேர் ஷூ போட்டு நடப்பாங்க, செப்பல் போட்டு நடப்பாங்க. நேராக செப்பல் இல்லாமல் நடக்கிறவங்களும் நடப்பாங்க. உங்கள் கால் பழக்கம் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கிறது நல்லது. செப்பலோடு நடக்கிறவங்க நடக்க தான் செய்வாங்க. சில நேரம் மழை பெஞ்சி ரொம்ப தண்ணி வருது அப்படின்னா இந்த பாறைகள் வர்ற இடங்கள்ல எல்லாம் தண்ணி ஓடி வரும். அப்போ வந்து நீங்கள் ஷூ போட்டிருந்தீங்கனாலோ செப்பல் போட்டிருந்தீங்க அப்படின்னாலோ கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து அது எல்லாமே நனைஞ்சு போயிடும். அது சில நேரம் கையில் தூக்கிக்கிற மாதிரி தான் இருக்கும். உதாரணத்துக்கு நாங்கள் போன இந்த ஜூலை ஆகஸ்ட் மாதங்களில் பார்த்தீங்கன்னா கடுமையான மழை இருக்கக்கூடிய மாதம் தான். ஸோ அதனால் உங்களுக்கு தண்ணி கண்டிப்பாக ஓடி வரும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி சாப்பிடாம ஏறுறது நல்லது. சாப்பிட்டுட்டா ஏறுறது கஷ்டம். தண்ணி பாட்டில் அது மட்டும் எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட உங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கே நாலு மணி நேரம் மினிமம் ஆகும். மேலே ஏறிட்டு எல்லா தரிசனையும் பொறுமையாக பார்த்துட்டு தரிசனம் எடுத்துகிட்டு சுவாமி கும்பிட்டுட்டு கீழே வர்ற வரைக்கும் உங்களுக்கு அந்த அளவுக்கு டைம் ஆகிடும். மேல் அகோபிலத்தில் இருக்கக்கூடிய முதல் கோயில் இருக்கிற இடம் வந்து அகோபில நரசிம்மர். அந்த இடத்துலேருந்து தான் நம்ம வந்து நடைப்பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இங்கே வரைக்கும் நீங்கள் வந்து வாகனங்களில் வரலாம். இங்கே வந்து உங்களுக்கு வந்து வாடகைக்கு வந்து ஒரு கம்பு தடி கொடுப்பாங்க. சிலம்பம் கம்பு மாதிரி ஒன்று பெருசாக கொடுப்பாங்க. பத்து ரூபா கொடுத்தீங்கன்னா அதை நீங்கள் வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட் ஏறுறதுக்கு அந்த கம்பை வச்சு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதை வந்து நீங்கள் அகோபிலம் நரசிம்மர் கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்து அதை கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் அங்கே பைசா பே பண்ணிவிட்டு நீங்கள் அங்கேருந்து அதை ஒன்றை வாங்கிட்டு வரலாம் வாடகைக்கு. அது போக உங்களுக்கு டோலி ஃபெசிலிட்டிஸ், வயசானவங்க ஏற முடியாதவங்களை வந்து ஒரு சேரில் வந்து தூக்கிட்டு போவாங்க. டோலி ஃபெசிலிட்டிஸ் அதுவும் இருக்குது. அது வந்து கொஞ்சம் ஜாஸ்தி சார்ஜ் பண்ணுவாங்க, கிட்டத்தட்ட நாலாயிரம் ஐயாயிரம் கிட்ட சார்ஜ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி உங்களை தூக்கிட்டு போயிட்டு தூக்கிட்டு போயிட்டு கொண்டு வந்துடுவாங்க. எல்லா கோயிலையும் காமிச்சு கீழே கொண்டு வந்து இறக்கி விட்ருவாங்க. அதுவும் அகோபில நரசிம்மர் கோயில் கீழே இருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். அங்கேயே நீங்கள் புக் பண்ணி அவைலபிள் இருந்ததுன்னா நீங்கள் அதை பயன்படுத்தி கூட வயதானவர்கள் வந்து போயிட்டு வரலாம். சில இடங்களில் வந்து படிகள் இருக்கும். சில இடங்களில் வந்து அடர்ந்த வனப்பகுதியில் சும்மா வெறும் கல்லுகள் பாறைகள் நிறைந்த இடமா இருக்கும். சில இடங்களில் வந்து செங்குத்தான படிகள் இருக்கும். ஸோ நீங்கள் அந்த தடி வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த கம்பை யூஸ் பண்ணி உங்களால் வந்து பேலன்ஸ் பண்ணி சீக்கிரமாக நடக்க முடியும். போகிற வழியில் எப்படி போகணுன்ற சைன் போர்டு எல்லாமே வச்சுருப்பாங்க, அதை ஃபாலோ பண்ணியே போயிடலாம். போகிற வழியிலேயே வந்து வராகர் கோயில் வரும். அங்கே வந்து நம்ம இப்போ வரும்போது பார்க்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறதுனால நேராக ஜ்வாலா நரசிம்மரை ஃபோக்கஸ் பண்ணி அங்கே நடக்கிறது பெட்டர். அதுதான் கடைசி கோயில். அதனால் லாஸ்ட்டாக இருக்கிற கோயிலுக்கு மொதல் வேகமாக நடந்துடலாம். ஜ்வாலா நரசிம்மர் கிட்ட போகிற இடத்துக்கு முன்னாடி வலதுகை பக்கத்தில் உக்ரஸ்தம்பம் போகிறதுக்கான ஒரு சைன் போர்டு வச்சுருப்பாங்க. அந்த இடம் ரொம்ப செங்குத்தான கரடுமுரடான பாதை மாதிரி தெரியும். ஸோ அந்த இடத்துல ஒரு சைன் போர்டு வச்சுருப்பாங்க, நீங்கள் இதை பார்க்கலாம். அது வழியாக நீங்கள் ஏறி போனீங்க அப்படின்னா உக்ரஸ்தம்பத்துக்கு நீங்கள் போகலாம். ரொம்ப ஹெல்த்தியாக ரொம்ப முடியும் அப்படின்னு இருக்கிறவங்க மட்டும் அங்கே போய் ரிட்டர்ன் வரலாம். ரொம்ப கரடுமுரடான பாறையாக தான் இருக்கும் அந்த பாதை. இதுதான் வந்து உக்ரஸ்தம்பம். இந்த இடத்துல தான் வந்து எக்ஸாக்டாக நரசிம்மர் பகவான் வந்து ஹிரண்யகசிப்புவை வதம் பண்ண இடம். அந்த இடத்துல ஒரு கொடி ஒன்று பறக்க விட்டுருப்பாங்க. இது மேலே ஏறணும் அப்படின்னா நீங்கள் ஜ்வாலா நரசிம்மர்கிட்ட வலது கை பக்கமாக ஏறி போகணும். ஸோ இந்த உக்ரஸ்தம்பம் தரிசனம் முடிச்சுட்டு நீங்கள் கீழே வந்தோம் அப்படின்னா ஜ்வாலா நரசிம்மர் பார்க்கலாம். பாருங்கள், மழையெல்லாம் பெஞ்சிச்சுன்னா ரொம்ப இயற்கை வளம், இயற்கை அழகு எல்லாத்தையுமே நீங்கள் ரசிச்சுக்கிட்டே போகலாம். மனசுக்கும் உங்களுக்கு ரொம்ப ப்ளீஸிங்காக இருக்கும். நல்ல ஒரு தரிசனமும் கிடைக்கும். நரசிம்மர் அருளும் உங்களுக்கு கிடைக்கும். ஜ்வாலா நரசிம்மரை வந்து நம்ம முத முத பார்க்குறோம். ஜ்வாலா நரசிம்மர் கிட்ட கடைசியாக கொஞ்சம் தூரத்துக்கு வந்து பாறையை ஒட்டுன மாதிரி ஒரு ஒத்தையடியில் ரோட்டில் போகிற மாதிரி ஒரு இடம் வரும். அந்த இடத்துல வந்து மழை பெஞ்சுது அப்படின்னா நீங்கள் அருவிக்குள்ளே புகுந்து போகிற மாதிரி ஒரு அனுபவம் கிடைக்கும். உதாரணம் எப்படி சொல்கிறதுனா, பாறைக்கும் தண்ணீருக்கும் நடுவில் கூடி நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சமாக மழை பெஞ்சு ஒரு அருவி உழுகுது, அதுக்கு பின்னாடி அந்த பாதை இருக்குது. ஒரு ஆள் ரெண்டு ஆள் போகிற மாதிரி பாதை. இந்த பாதையில் நீங்கள் அப்படியே நனைஞ்சிட்டு தான் போகிற மாதிரி இருக்கும். குளிக்கிறவங்க குளிக்கலாம்.
நேராக நீங்கள் அங்கேருந்து போகலாம். போனீங்கன்னா இதை தாண்டினதுக்கு அப்புறமா தான் உங்களுக்கு ஜ்வாலா நரசிம்மர் கோயில் வரும். நீங்கள் இதை தாண்டுறதுக்கு தாண்டின உடனேயே வலதுகை பக்கத்தில் வந்து ஒரு தீர்த்தம் இருக்கும். அந்த சுனையில் தான் வந்து நரசிம்ம பகவான் வந்து தன்னுடைய இரத்தம் தோய்ந்த கைகளை வந்து கழுவுனார். அந்த இடம் இருக்கும். இன்றைக்கும் அந்த தண்ணியை பார்த்தீங்க அப்படின்னா சிவப்பு நிறமாக தான் இருக்கும். இதுதான் அந்த இரத்த குண்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தாண்டினதுக்கு அப்புறமா ஜ்வாலா நரசிம்மர் கோயிலுக்கு நம்ம இப்போ வந்தாச்சு. இப்போ ஜ்வாலா நரசிம்மருடைய தரிசனம் முடித்ததுக்கப்புறம் கீழே இறங்க ஆரம்பிச்சிடுறோம். ஏன்னா இதுதான் கடைசி கோயில், இதுக்கு மேலே வேறு கோயில் கிடையாது. கீழே இறங்குனீங்க அப்படின்னா அடர்ந்த திருப்பி வனப்பகுதி வழியாக தான் வர மாதிரி இருக்கும். சில இடங்களில் வந்து பாறைகள் நிறைந்த பாதை இருக்கும். சில இடங்களில் நிறையவே படிகள் இருக்கும். இந்த படிகள் வந்து நேராக அவங்கள வந்து மாலோல நரசிம்மர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும். நேராக ஜ்வாலா நரசிம்மர்லேருந்து படி வழியாகவே நம்ம நிறையா தூரம் போகிற மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் உங்களுக்கு வந்து சௌகரியமாக தான் இருக்கும் இறங்குறதுக்கு. ஏன்னா நம்ம இது வரைக்கும் மேலே ஏறி இருந்தோம், இப்போ இறங்கிட்டே இருக்கோம். ஸோ இதுதான் வந்து மாலோல நரசிம்மர் கோயில். இந்த கோயில் வந்து கொஞ்சம் நிறைய இடம் இருக்கும். இந்த கோயிலில் கொஞ்சம் நேரம் இளைப்பாறுறவங்கெல்லாம் இளைப்பாறலாம். ஏதாவது நீங்கள் இறங்க ஆரம்பிச்சிருக்கீங்க, அதனால் நீங்கள் ஏதாவது சாப்பிட்றதுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸோ இல்லை தண்ணீரோ ஏதாவது கொண்டு போயிருக்கீங்க அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் உட்காந்து அதை குடிக்கலாம், இல்லை சாப்பிட்லாம். அதற்கான ஒரு நல்ல இடமாக இது இருக்கும். கொஞ்சம் உங்களுக்கு இட வசதி வந்து தாராளமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் குரூப்பாக போயிருந்தீங்க அப்படின்னா இங்கே வந்து மீட் பண்ணுறதுக்கு கூட நீங்கள் பிளான் பண்ணலாம் இந்த இடத்துல. இதுதான் வந்து மாலோல நரசிம்மர் கோயில். மேல் அகோபிலத்தில் இருக்கிற எல்லா கோயில்லையுமே வந்து துளசியும் விற்பாங்க. அதே மாதிரி நெய் விளக்கும் விற்கிறாங்க. ஆனால் கொஞ்சம் கீழே வாங்குறத விட கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு முழம் துளசியே வந்து நூறுரூவா வரைக்கும் சொல்லுவாங்க. மாலோல நரசிம்மருடைய தரிசனம் முடிஞ்சிட்டு நீங்கள் கோயிலுக்கு வலதுகை பக்கம் வந்த உடனேயே பிரகலாதர் பாடசாலை போகிறதுக்கான பாதை வந்துடும். அங்கே சைன் போர்டு வச்சுருப்பாங்க. நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி அந்த கோயிலை ஒட்டின மாதிரியே நீங்கள் மேலே ஏறி போனீங்க அப்படின்னா நேராக உங்களால் வந்து பிரகலாதர் பாடசாலைக்கு வந்து நீங்கள் போக முடியும்.
பிரகலாதர் பாடசாலை நல்ல ஒரு விசாலமான இடம். நீங்கள் எதனாவது சாப்பிட்றதுக்கு ஏதாவது எடுத்துகிட்டு வந்திருந்தீங்கன்னா இங்கேயே உட்காந்து சாப்பிடலாம். பிரகலாத பாடசாலையிலேருந்து திரும்பி அதே பாதையிலேயே திரும்பி வரணும். திரும்பி வரணும் வந்தீங்கன்னா மாலோல நரசிம்மருக்கு திருப்பி வந்து அங்கேருந்து திருப்பி கீழே இறங்க ஆரம்பிக்கணும். இனிமேல் மேலே ஏற வேண்டியதே இருக்காது. மாலோல நரசிம்மர்லேருந்து கீழே இறங்குனீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய கோயில் வந்து வராக நரசிம்மர். இந்த வராக நரசிம்மர் கோயிலில் வந்து நீங்கள் எல்லாம் தரிசனம் எடுத்துக்கிட்டு திருப்பி வதை வந்த பாதையிலேயே திரும்பி கீழே இறங்குற மாதிரி இருக்கும். வராக நரசிம்மர் கோயில் தான் மேலே இருக்கிற கோயில். இதோட நம்ம பார்த்து முடிச்சிருவோம். அங்கேருந்து நம்ம கீழே இறங்கினோம் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய கோயில் வந்து அகோபில நரசிம்மர் கோயில். அகோபில நரசிம்மர் கோயிலில் வந்து உக்ர நரசிம்மர் இருப்பார். அவருடைய தரிசனத்தையும் எடுத்துக்கலாம். இங்கே வந்து ஐம்பது ரூபா டிக்கெட் கொடுத்து க்யூவும் வச்சுருப்பாங்க. சீக்கிரமாக தரிசனம் பார்க்குறவங்க அதுலேயும் பார்க்கலாம். பொது தரிசனமும் இருக்குது. அங்கே பொது தரிசனம் எடுக்கிறவங்க அங்கே பொது தரிசனம் வழியாகவும் பார்க்கலாம். இங்கே மட்டும்தான் வந்து இந்த மாதிரி ரெண்டு பாதை இருக்குது. ஐம்பது ரூபா டிக்கெட்டு, நார்மல் பாதை அப்படின்னு ரெண்டு இருக்குது. அதுக்கப்புறம் பக்கத்துலேயே வந்து அன்னதான கூடம் இருக்குது. அங்கே வந்து யாருனாவது அன்னதானம் சாப்பிடணும்னு நினச்சிங்க அப்படின்னா சாப்பிடலாம். ஒரு மணி அந்த மாதிரி போடுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து அஹோபிலம் மடத்தில் இருந்து இந்த அன்னதான சத்திரத்தில் வந்து அன்னதானம் போடுறாங்க. ஆனால் அகோபிலத்தில் நிறைய இடங்கள்ல வந்து அன்னதான சத்திரம் இருக்குது. அதே மாதிரி இருக்கிற சத்திரங்களில் எல்லாத்துலேயுமே வந்து அன்னம் வந்து தானமாக தான் கொடுக்குறாங்க. வேணும்னா நம்ம வந்து உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி டொனேஷன் கொடுத்துக்கலாம். அப்படி தான் இங்கே இருக்கிற எல்லாருமே வந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க. அங்கேருந்து அடுத்து வந்து கீழே பார்க்கிங்க்கு வந்துடணும். இப்போ மேலே உள்ள கோயில் எல்லாமே பார்த்து முடிச்சாச்சு. நவ நரசிம்மரில் எட்டு இடங்கள் இப்போ நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். அங்கேருந்து ஃப்ரீ பஸ்ஸஸ் ஆப்ரேஷன் பண்ணுறாங்க, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி. அது மூலியமாக கீழே வந்தோம் அப்படின்னா காரிஞ்ச நரசிம்மர். காரிஞ்ச நரசிம்மர் கோயிலில் வந்துட்டு ஆஞ்சநேயருக்கு வந்து நரசிம்ம பகவான் காட்சி கொடுத்த இடம். இது வந்து கீழே வந்து பார்க்கிங் பக்கத்தில் தான் இருக்குது. அதை பார்த்து முடிச்சாச்சு அப்படின்னா நம்ம எல்லாத்தையுமே பார்த்து முடிச்சிட்டோம். ரிட்டர்ன் வர வேண்டியது தான். நம்ம ஆறு மணிக்கு ஏற ஆரம்பித்தோம். நீங்கள் எல்லா கோயிலுக்கும் போயிட்டு கீழே கடைசியாக காரிஞ்ச நரசிம்மர் வர்றதுக்கு உங்களுக்கு வந்து எப்படியும் ஒரு பன்னிரெண்டு மணி ஆகிடும். அங்கே இருந்து நீங்கள் சென்னைக்கு திருப்பி ரிட்டர்ன் வர வேண்டியது தான். பதினோரு மணிக்கு கீழே வந்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு மணிக்காக அங்கேருந்து கிளம்புறீங்க அப்படின்னா ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் பயணம் பண்ணால் சென்னைக்கு வந்துடலாம்.
சென்னைக்கு திரும்பி வரும் வழியில் வண்டிமிட்டா அப்படின்னு ஒரு ஊர் வரும். அந்த ஊரில் ஒரு மிகவும் பழமை வாய்ந்த கோதண்டராமர் கோயில் ஒன்று இருக்குது. தவறாமல் வரும்பொழுது அந்த கோயிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. இந்த கோயில் வந்து திருப்பதி தேவஸ்தானம் அவங்க வந்து நிர்வாகம் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷம் பழமையான கோயில். ஸோ இரண்டு நாள் யாத்திரை. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் ஆல்ரெடி உங்களுக்கு அஹோபிலம் போன அனுபவம் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு கருத்துக்கள் சொல்லணும் அப்படின்னாலும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த வீடியோவை லைக் பண்ணலாம், give it a thumbs up. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ், ரிலேட்டிவ்ஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய சேனலுக்கு தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் the videos and stay tuned. Bye.